நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ட்ரீ பேங்க்லேருந்து பேசுகிறோம். உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு ஜூன் 1ஆம் தேதியிலேருந்து நம்ம ஜூன் 5 தான் வந்து நம்ம உலக சுற்றுச்சூழல் தினம். இந்த உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நாட்டாங்கல்லேருந்து நம்ம பேசுகிறோம். என்ன இந்த ட்ரீ பேங்க்லேருந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் அனைவருக்கும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மரக்கன்றுகளை வீட்டுக்கு ஒரு மரக்கன்றுகள்லாம் கொடுத்து நம்ம வந்து இந்த உலக சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேணும்னு சொல்லிட்டு மக்களை தேடி மரக்கன்று நடுற நிகழ்ச்சி வந்து நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதை அந்த மக்களை தேடி மரக்கன்று நிகழ்ச்சி நம்மளோட வாகனம் வந்து இலவச மரக்கன்று சேவை வாகனம் உறுதி வந்துட்டு இருக்கு மக்கள் பக்கத்தில். அதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கணும் அப்படின்னு தான் அந்த ட்ரீ. இதை ஏன் நம்ம வந்து மக்கள்கிட்ட வலியுறுத்துறோம்னா, இன்றைக்கி இருக்கிற பருவநிலை, இன்றைக்கி இருக்கிற வெப்பம் பார்த்திங்கன்னா மிகவும் அதிகமாக இருக்குது. நம்ம வெளியில் வரக்கூடாத சூழ்நிலை கூட வருது. மழை காலத்தில் கூட நம்ம வெளியில் வரலாம். இந்த வெயில் காலம் வந்து நம்ம கோடை காலம் வந்து ரொம்ப ரொம்ப இதுவாக இருக்குது. ஆகையால் அந்த வெப்பத்தன்மையை வந்து குறைக்கிறதுக்காக எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து செடி கொடுக்குறோம். இது வந்து ஏன் இதை நம்ம சொல்கிறோம்னா, காற்று நீரை நமக்கு வந்து இலவசமாக கிடைக்குது. அந்த காற்று நீரை இலவசமாக எல்லாரும் பகிர்ந்துக்கும் போது பறவைகள் விலங்குகள்லாம் இந்த உலகத்தை வந்து பூமியை பாதுகாக்குது. இந்த பூமியை பாதுகாக்கிற விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா நம்மளும் அதில் இணைஞ்சிக்கணும்னு சொல்லி தான் இந்த நேரத்தில் வந்து ஒரு நிகழ்வு வந்து நம்ம ஏற்பாடு படுத்திருக்கோம். இதை வந்து பயன்படுத்திக்கணும்னு தான் நம்ம மக்களை கேட்டுக்கிறோம். மிக்க நன்றி.